வணக்கம். தமிழ் உறவுகளுக்கு சித்தார்த்தன், திராவிடர் கழகம் குவைத்திலிருந்து இந்த செய்தியை அனுப்ப வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். சமூக வலைதளங்களில் பெரியதாக பேசப்பட்டு கொண்டு வரும், மிகவும் கொச்சையான வார்த்தைகளால் பேசப்பட்டு கொண்டு வரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் போராளி அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கூறிய சில வார்த்தைகளை பெரிதுபடுத்தி இன்று ஊடகங்களில் பேசப்பட்டு வருவதற்கு ஒரு விளக்கம். கடந்த 15 வருடங்களாக தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பது தமிழக மக்களினுடைய அடிப்படை ஆதாரங்களை மையமாக வைத்த ஒரு போராட்டம் என்றுதான் பலருக்கும் தெரியும். இந்த 15 வருடத்தில் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தை எதிர்த்த ஒரு போராட்டமாகட்டும், சுங்கம் தவிர்த்த சோழனாக சுங்கவரி கட்டுவதை கூடாது என்பது யாருக்காக? பாமர மக்களுக்காக. சென்னையை நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களுக்கும் கொள்ளையோ கொள்ளை என்று சாதாரண மக்களை பாடாய்படுத்தும் அந்த சுங்கவரியை போடக்கூடாது என்று போராடியவர், தனது கொள்கையில் உறுதியாக இருந்தவர். பாரத பிரதமர் அவர்கள் இந்தியாவிற்கு தமிழகத்திற்கு வந்த பொழுது அந்த கருப்பு பலூன் கலாச்சாரத்தை ஏற்படுத்தி விட்டவர், போராட்டத்தை கூர்மையாக்கியவர். அவருக்கு எப்பொழுது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று பார்த்து கொண்டு இருந்தவர்கள்தான் பாரதிய ஜனதா, RSS போன்ற இந்த சங் பரிவார்களினுடைய இணையதளத்தினுடைய ஐடி டீம்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஐடி டீம் எல்லாமே காத்துக்கிட்டு இருந்தது தான் உண்மை. அவர்கள் பரப்பி வரும் செய்திகள் தான் இவை அனைத்துமே. ஒரு கலாச்சாரத்திற்காக, ஒரு பண்பாட்டிற்காக, மண்ணினுடைய மனிதர்களுடைய மனநிலைகள் எப்படி இருந்தது, எப்படி மாறுகிறது என்ற ஒரு சாதாரண ஒரு அடித்தட்டு மக்களினுடைய காவலனாக அவர் பேசியிருக்கிறார் என்பதுதான் உண்மை. நேரடியாக அரசியலுக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்திருப்பதால் அவருக்கு சில அரசியல் மேடைகள் பழக்கங்கள் ஏற்பட வேண்டும். அந்த பழக்கங்கள் ஏற்படுவதுதான் அனுபவம் என்பது. நடிப்புத்துறையிலே இருந்தவர் நேரடியாக மேடைக்கு வரும் பொழுது அவருக்கு அந்த நடிப்புத்துறையில் இருந்ததை போன்ற ஒரு சகஜ உணர்வையே அவர் குழந்தைகளிடத்திலும் பெற்றோர்களிடத்திலும் அவர் காண்பதற்குரிய சூழ்நிலை ஏற்பட்டது என்பதுதான் உண்மையாக எனக்கு தெரிய வருகிறது. 15 வருடங்களாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரினுடைய செயல்களை மட்டும்தான் தெரியும் எனக்கு. 30 வருடங்களாக தெரியும். நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் நடிகர் விஜயை கூறினார், நடு ரோட்டில் செத்து போயிடுவ என்று கூறினார். ரசிக பெருமக்களே, அவர் மீது அன்பு கொண்ட அன்பு தம்பிகளே, அப்பொழுதெல்லாம் உங்கள் எதிர்ப்பு எங்கே போனது? அப்பொழுதெல்லாம் உங்கள் எதிர்ப்பு எங்கே போனது? உண்மையில் இது ரசிகர்கள் என்ற போர்வையில் அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய அந்த கள போராளியினுடைய கூர்த்தீட்டப்பட்ட வாளை மழுங்கடிக்க வேண்டும் என்பதற்காக இது ஒரு மிகப்பெரிய ஐடி டீமினுடைய வேலைதான் என்பதுதான் உண்மை. அவர் ஒரு போராளி. அவரது பேச்சில் எந்த விதத்திலும் குறை கிடையாது. அதை குறையை அதிகமாக்கி பேசப்படுகிறது என்பதுதான் உண்மை. இந்த கருத்தினை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய கருத்து ஒரு பொதுவான பார்வையான ஒரு கருத்தே தவிர யாரையும் காயப்படுத்துவதான கருத்து கிடையாது. நன்றி.